அனைவருக்கும் வணக்கங்க. ஆதி பைரவர் மந்த்ரா சேனல் பகுதிக்கு வருகை தரும் அனைத்து நல்லுள்ளங்களையும் பைரவர் ஆசியோடு வரவேற்கின்றோம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய ஒரு மந்திர பிரயோகம் முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைரவருடைய கட்டு manthiram, அதாவது உடல் கட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய பைரவருடைய ஒரு மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை யாரெல்லாம் இந்த உடல் கட்டு manthiram, அதாவது பைரவர் சம்பந்தப்பட்ட உடல் கட்டு மந்திரத்தை யாரெல்லாம் செய்யலாம், யாரெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றதையும், அந்த மந்திரத்தை எப்படி பிரயோகம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆதி பைரவர் மந்த்ரா பகுதியை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பொதுவாகவே உடல் கட்டு என்ற பட்சத்தில் சக்தி வாய்ந்த மந்திரங்களாக இருக்கக்கூடியது காளி உடல் கட்டும், பைரவருடைய உடல் கட்டும், அதே போல் மற்ற தெய்வங்கள் சாமுண்டி உடல் கட்டாக இருக்கட்டும் அல்லது வீரபத்ர கட்டாக இருக்கட்டும், இது போன்ற கட்டுகள் எல்லாம் ரொம்பவே சக்தி வாய்ந்த உடல்கட்டு மந்திரங்களாக இருந்து வருகின்றது மந்திர மாந்திரிக சாஸ்திரத்தில். அந்த வகையில் பைரவருடைய உடல்கட்டு எவர் ஒருவர் பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு எந்த விதமான தீய சக்தியினுடைய பாதிப்புகளும் மற்ற பேய் பூத பாதிப்புகளும் எல்லாமே அவங்களுக்கு வந்து அவங்க பக்கத்தில் கூட நெருங்காது அப்படிங்கிறது வந்து திண்ணம். இதை நிறைய பேர் வந்துட்டு பயன்படுத்திட்டு வராங்க. அப்படி பயன்படுத்தக்கூடிய நபர்கள் அந்த பைரவருடைய உடல்கட்டு மந்திரத்தை எந்த நேரத்தில் என்னைக்கு முறைப்படி நம்ம பிரயோகம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். அதாவது தேய்பிறை அஷ்டமி நாட்கள்லையும், திங்கட்கிழமை அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள்லையும், சோமவாரம் என்று சொல்லக்கூடிய அந்த திங்கட்கிழமை நாட்கள்லையும் பைரவருடைய உடல்கட்டை பிரயோகம் செய்யக்கூடியவர்களுக்கு முழுமையான பாதுகாப்பானது கிடைக்கும். அவர்களை தாண்டி எந்த ஒரு தீய சக்தியும் எந்த ஒரு விஷயங்களும் செய்வினை பாதிப்புகளும் எவரேனும் செய்வினை பாதிப்புகள் செய்தாலும் அவர்களை அண்டாது. இந்த தேய்பிறை அஷ்டமி நாட்களையும் சோமவாரம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமை நாட்களையும் இது போன்ற மந்திரங்கள், அதாவது கட்டு மந்திரங்களை பயன்படுத்தலாம். நன்றி, வணக்கம். ஓம் பைரவாய நம, ஓம் சிவாய நம.